வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்
அல்சரை குணப்படுத்தும் ஆயுர்வேத பாட்டி வைத்தியங்கள். வயிற்றில் சுரக்கப்படும் அதிக அமிலங்களால் குடல் புண்ணாகி அதன் விளைவாக வருவதுதான் அல்சர். இப்படி அல்சர் வருவதற்கு பல காரணங்கள் உண்டு. அதிக மாத்திரைகளை சாப்பிடுவது, எப்போதும் கார மசாலா உணவுகளை சாப்பிடுவது மற்றும் அதிகப்படியான மன அழுத்தம் மற்றும் ஒரு வகையான பாக்டீரியா இவைகள்தான் அல்சர் உண்டாவதற்கான காரணங்கள். வயிறு ஜீரண உறுப்புகளில் உண்டாகும், அதற்கு தகுந்தாற்போல் வயிற்று அல்சர், பெப்டிக் அல்சர், இரைப்பை அல்சர் என பல வகை உள்ளது. இந்த அல்சரை நிச்சயம் உணவு பத்தியத்தின் மூலமே குணமாக்க முடியும். அதற்கான வழிகள் இங்கு காணலாம்.
tamiltv.com.
வயிற்று அல்சர் குணமாக பீட்ரூட் சாறில் தேன் கலந்து குடித்து வந்தால் வயிற்று அல்சர் குணமாகும். நல்ல பாக்டீரியாக்கள் பெருகி புண்களை ஆற்றும். தினமும் தேங்காயால் சாதம் சாப்பிட்டு வந்தால் குடல் புண்கள் ஆறும், அமில சுரப்பும் கட்டுப்படும். காலையில் வெறும் வயிற்றில் ஆப்பிள் ஜூஸ் பருகுங்கள். இதுவும் அல்சரை குணமாக்கும் முக்கியமான உணவாகும். அகத்திக்கீரையை கொண்டு தினமும் சமைத்து சாப்பிட்டு வாருங்கள். இவை வயிற்று அல்சரை குணப்படுத்தும். வாய்ப்புண்களை குணப்படுத்த தேங்காய் பாலில் சிறிது தேன் கலந்து வாயிலேயே 5 நிமிடங்கள் வைத்திருந்து பின் கொப்பளிக்கவும். தினமும் 3 வேளை செய்து வந்தால் குணமாகும். கொத்தமல்லி விதையை நீரில் கொதிக்க வைத்து அந்த நீரை வடிகட்டி வெதுவெதுப்பாக குடித்து வந்தால் வாய்ப்புண்கள் குணமாகும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.